துன்பம் இல்லாத நிலையே சக்தி, தூக்கம் இல்லா கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்திருக்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையின் முடிவே சக்தி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். அம்பிகையை வழிபட நம்ம எல்லோரும் உகந்த நேரத்தில் இருக்கோம். இப்போ அந்த இந்த நன்னாளில் அம்பிகை பற்றின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நம்ம ஆராதிக்கும் போது இன்னும் நம்மளுக்கு பலன் கூடும், ஸ்ரத்தையும் வரும். அம்பாள் இப்போ அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு குயவத்த ஒரு பெண்ணோட தர்மம் என்ன அப்படின்னா, நம்ம பதிக்கு பதியான நம்ம கணவருக்கு பணிவிடைகள் செய்கிறது. அப்படி பார்க்கும்போது அம்பாள் தன்னுடைய தர்மம் தர்மத்தை விடாமல் பண்ணுறா. ஒரு குயவு தொழில் செய்கிற ஒரு ஒரு கணவருக்கு தன்னுடைய மனைவி குயவு தொழிலில் ஈடுபட்டு அதுக்கான பணிவிடைகள் செய்வா, உதவி செய்வா. அதுபோல் ஒரு மீனவராகட்டும், ஒரு பூக்கடை வியாபாரியாகட்டும், எல்லோரும் தன்னுடைய மனைவி வந்து கணவருக்கு வந்து பணிவிடைகள் செய்வா கணவருக்கு. அதுபோல் பரமேஸ்வரனான சிவபெருமான் இந்த உலகமாக இருக்கார். அதை காக்கும் பொறுப்பை அம்பாள் ஏற்றுக்கிறா. நம்ம எல்லாத்தையும் காக்கக்கூடியவளாக அவ பொறுப்பேற்றுண்டு நம்ம எல்லாத்தையும் தர்ம வழியில் நடத்தி கொண்டு போய் நமக்கு நற்சிந்தனைகளை காட்டி எப்படி வாழணும் அப்படிங்கிறத உணர்த்துறா அம்பாள். எங்கே சம்ஹாரம் பண்ணணும், எங்கே அனுகிரகம் பண்ணணும், எது ஒவ்வொன்றையும் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறா.
அம்பாள் ஒரு இயக்கம் இயக்கமாக இருக்கா இந்த உலகத்தில். அசையும் சக்தி ஃபுல்லாக அம்பாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. ஒரு தொழிலை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அம்பாள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தர்ம வழியில் நடக்கணும். ஒரு மனிதன் வந்து தர்ம வழியில் போகிறதுக்கு அலைமகள், கலைமகள், மலைமகள் மூன்று தேவியருடைய அனுகிரகமும் வேணும். ஒரு தொழில் புரியறதுக்கு விவேகம் வேணும், ஞானம் வேணும், வளங்கள் வேணும், தைரியம் வேணும். இது மூணும் நம்மளுக்கு கிடைக்கணும். சே மூன்று தேவியரையும் நம்ம வழிபடணும். அவங்க மூன்று தேவியருடைய அருளும் பெறணும் அப்படிங்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக நவராத்திரி இருக்குது, அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த வாய்ப்பை நம்ம தவற விடாமல் இதில் அம்பாளுடைய முழு அருளையும் நம்ம பெறணும். ஸ்ரத்தையாக நம்ம பூஜைகளை செய்து அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும். எல்லோருக்கும் நவராத்திரி தின வாழ்த்துக்கள். துன்பம் இல்லாத நீ.